பொதுமக்கள் அச்சமின்றி தர்பூசணி பழங்களை வாங்கி சாப்பிடலாம் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல்வேறு பகுதிகளில் தர்பூசணியில் செயற்கை நிறம் கலக்கப்படுவதாக எழுந்த புகாரை அடுத்து தர்பூசணி பழங்களை வாங்கி உண்ணாமல் பொதுமக்கள் தவிர்த்து வந்தனர். இதனால் தமிழகம் முழுவதும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், சென்னையில் தர்பூசணி பழத்தில் செயற்கை நிறங்கள் கலக்கப்படுவதாக புகார் எழவில்லை எனவும், அவ்வாறு புகார் பெறப்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
தாராளமாக வாட்டர்மெலான் சாப்பிடலாம். நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய அனைத்து தர்பூசணி பழங்களும் மிகவும் சேஃபர் ஜோனுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கிறோம். எந்த விதத்திலையுமே அதில் வந்து கலப்படம் விவசாயிகள் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்றது இல்லை. ஆனால் ஒரு சில இடத்துல நடக்கக்கூடிய தவறு அதை வந்து சுட்டி காட்டுறதுக்கு நாங்கள் வந்து தயங்குறது கிடையாது. நான் சென்னை பொறுத்தவரையிலும் உணவு பாதுகாப்புத்துறை நான் எல்லா இடத்துலையுமே மேக்சிமம் நாங்கள் போய் செக் பண்ணதில் பார்த்தோம்னா கலப்படமே இல்லை. ரைட் பண்ண இடத்துலையும் பார்த்துருக்கோம், அங்கே எங்கேயுமே இந்த மாதிரி கலரிங் எங்கேயுமே இல்லை. ஆனால் கெட்டு போனது, எலி கடிச்சது, அழுகி போனது, இந்த பழங்களை வந்து நாங்கள் நிறைய எடுத்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன்.